அவருக்கு பணம் வச்சிருக்கிறாரா அல்லது வேற பினாமினா தெரியும்ல, எப்படி எப்படி வேணாலும் வைக்கலாம். மாவட்டத்துக்கு பதில் சொல்லி ஆகணும்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை வந்து
6 மரணம் அடைஞ்சிருக்கு. டாரஸ் லாரி இடிச்சு 6 மரணம் அடைஞ்சிருக்கு. 4 பேர் கிறிஸ்தவர்கள், ஒருத்தர் இந்து, இன்னொருத்தர் இந்த மதம் எனக்கு தெரியல, நான் இன்னும் விசாரிக்கிறேன். ஒரு இரங்கல் தெரிவிச்சாரா? ஒரு இரங்கல் தெரிவிச்சாரா இங்க இருக்கக்கூடிய மந்திரி, இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இரங்கல் தெரிவிச்சாரா? அப்ப 20 லட்சம் மக்களை இடிச்சு தள்ளதுக்காக நீங்க டாரஸ் லாரி விடுவீங்க, எவனை வேணாலும் கொலை பண்ணலாம், உங்களை எவனும் கேள்வி கேட்க முடியாது. ஓட்டு போடக்கூடிய மிஷினா மட்டும் 20 லட்சம் மக்களை பயன்படுத்துவீங்களா?
அந்த டாரஸ் லாரி வெளி மாநிலங்களுக்கு போறதுக்கு அனுமதி கொடுக்கறது யாரு? மத்திய அரசு தானே.
யாருங்க?
டாரஸ் லாரி ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போறதுக்கு யார் பெர்மிஷன் கொடுக்கணும்?
மாநில அரசாங்கம்.
மத்திய அரசு.
சார், அதில் பல விஷயங்கள் இருக்குது, பல காரணங்களுக்காக இருக்க முடியும். அவங்க சொன்னாங்க ஆணை இருக்குதுன்ட்டு, பேப்பரை கேட்டாச்சுன்னு சொன்னா இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா யார் விட்டுட்டு இருக்கிறா? இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் பல முறை சொன்ன விஷயம்.
அது விழிஞ்ச துறைமுகத்துக்கு தானே இங்கே தான் அதிக லோடு போகுது.
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போறதுக்கு இவர்கள் பண்ண முடியும், இவர்கள் பண்ண முடியும், மாநில அரசாங்கம் பண்ண முடியும்.
மத்திய அரசு அதை நினைச்சா நிறுத்தவும் முடியும்.
எப்படிங்க?
மத்திய அரசு நினைச்சா அதை நிறுத்தவும் முடியும்ல?
மத்திய அரசாங்கம் நினைச்சா நிறுத்த முடியும்னு சொன்னாங்கன்னா இவங்களுக்குள்ள உரிமைகள்ல போய் தலையிடுறதுக்கு முடியாது.
எல்லா விஷயங்களையும் தலையிடுறாங்க, இந்த விஷயத்துல தலையிட்டாங்க இல்ல, மற்றபடி உள்ள விஷயங்கள் எல்லாம் தலையிட்டாங்க.
எந்த விஷயத்துல தலையிட்டாங்க? எந்த விஷயத்துல தலையிட்டாங்க?
இந்த குவாரி மேட்டர்ல நீங்க அதை சொல்ல தான் செய்றீங்க. அதே நேரத்துல கல்ல அந்த நேரத்துல கடத்தல் கொண்டு போச்சுன்னு சொல்லி அதை தடுக்கலாம்.
குவாரி விஷயத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் கொதிச்சு இழுத்து வச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் வந்து தலையிடல. இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள்ல வந்து யார் அதை அந்த துறையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மந்திரின்னு உங்களுக்கு தெரியாதா? இவங்க நினைச்சாச்சுன்னு சொன்னாச்சுன்னா குவாரியை க்ளோஸ் பண்றாங்களா இல்லையா?
கோர்ட் ஆர்டர், கோர்ட்ல இருந்து ஆர்டர் எடுக்கிறாங்க.
ஆமா, போராட்டம் நடத்தவங்க மேல எஃப்ஐஆர் போடுவாங்க.
அதானி துறைமுகத்துக்கு தானே போகுது அப்படின்னு
அதானி எனக்கு மாமனா மச்சானா?
அது மத்திய அரசு துறைமுகத்துக்கு அனுமதி கொடுத்தது மத்திய அரசு.
சார், அதானி ஒரு தனிநபர், மத்திய அரசாங்கத்தை சம்பந்தப்படுத்த. அவர் வந்து ஒரு தொழிலதிபர். இங்க இருக்கக்கூடிய குவாரி, பக்கத்து மாவட்டத்தில் உள்ள குவாரி யாருக்கு சொந்தம்னு உங்களுக்கு தெரியாதா? யார் அதை நடத்திட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, இந்த லாரிகள் விஷயத்தில் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பெர்மிட் கொடுக்கறது தான் மத்திய அரசு. அப்போ நான் திருப்பி கேட்டேன், கனிம வளங்கள் கொண்டு போறதுக்கு மத்திய அரசு ஆணை கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டால் அது இல்லைங்கிறாரு. அப்போ இதை யார் கட்டுப்படுத்துறது?
அது இல்லைன்னா நீங்க ஏன் முதல்ல அதை சொன்னீங்க?
இப்போ நீங்க வெற்றி பெற்றால் இந்த லாரிகள் ஓடாதான்?
நிச்சயமா சொல்ல, அனுமதி இல்லாம முறையற்ற லாரிகள் அனைத்தும் நிறுத்தப்படும். முறையற்ற லாரிகள் அனைத்தும் நிறுத்தப்படும்.
முறையற்றன்னா எதை சொல்றீங்க? மத்திய அரசு பெர்மிட் கொடுத்துருக்கு, லாரி ஓடுறதுக்கு பெர்மிட் கொடுக்குறாங்க.
இப்ப நான் சொல்றேன், இருங்க சார்.
அந்த லாரியில அவன் குப்பை கொண்டு வருவான், கல்லு கொண்டாடுறான்.
சார் சார் எனக்கு தேவை என்னுடைய மக்களுக்கு 4 வழிச்சாலை வேலை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு டாரஸ் லாரியில் மண்ணு கொண்டு வந்தாக வேண்டும். அந்த மண்ணை நீங்கள் வந்து சாதாரண இப்போ இருக்கக்கூடிய 47 ரோட்டில் ஓட்ட முடியாது, 66 ரோட்டில் ஓட்ட முடியாது. அது வந்து ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய 4 வழிச்சாலை வழியாக வந்து சரக்கு.